எல்லா பெருப்பும் பெருந்தளித்த பெருமானே. இன்றைக்கி நம்ம தஞ்சாவூரில் இருக்கிற நல்லூருங்கிற ஊரில் இருக்கிற கல்யாண சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. இங்குள்ள சுவாமியோட இன்னொரு பேர் பஞ்சவர்ணேஸ்வரர். தாயாரோட பேர் கல்யாண சுந்தரி கிரிசுந்தரி. தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் சப்தசாகரம், புராண பெயர் திருநல்லூர். இங்கு அப்பர் சம்பந்தர் இருவரால் பாடல் பெற்றிருக்குதுங்க. நினைந்தார்க்கும் அடியாரை நைய வைத்தார் நில்லலமே தீவினைகள் நீங்க வைத்தார் சினந்துருகு கலியுருவைப் போர்வை வைத்தார் செழுமதியின் தளிர வைத்தார் சிறந்தது வானோர் இனந்துறவி மணிமகுடம் தேரத் துற்ற இனமலர்கள் பூவிழந்து மதுவாய்ப் பல்கி நனைந்த நனைய திருவடி என் தலைமேல் வைத்து நல்லூர் எம்பெருமானை நல்லவாயிற்றே என்று திருநாவுக்கரசர் பாடுறாரு. இத்தலத்தோட பெருமை என்னென்னா மக நட்சத்திர கோயிலாகுங்க. மக நட்சத்திரத்துக்கான கும்பகோணம் மகாமக குளத்தில் நீராடுவதால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் இத்தலத்திலும் குளத்திலும் நீராடி கிடைக்கும் என்பது புராண வரலாறு. பாண்டவர்களின் தாய் குந்தி தேவி பஞ்சபூதங்களினால் குழந்தை பெற்றாள் என்பது அவளுக்கு தோஷம் ஏற்படுகிறது. இந்த தோஷம் நீங்க குந்தி தேவி நாரதரிடம் யோசனை கேட்கிறாள். ஏழு கடல் நீர்களில் நீராடினால் தோஷம் நீங்கும் என நாரதர் கூறுகிறார். நான் பெண், என்னால் எப்படி ஏழு கடல்களும் சென்று நீராட முடியும்? எனவே வேறு ஏதாவது வழியை கூற வேண்டும் என்கிறாள் குந்தி. அப்படியானால் கும்பகோணத்தில் அருகில் உள்ள நல்லூர் சென்று கல்யாண சுந்தரேஸ்வரரை வழிபடு, அதற்குள் நான் வழி செய்கிறேன் என்று நாரதர் கூறினார். குந்தி வழிபாடு செய்து வருவதற்குள் நல்லூர் தலத்தில் உள்ள குளத்தில் ஏழு கடல் நீரையும் நாரதர் சேர்த்து விடுகிறார். மகம் நட்சத்திரத்தில் பிறந்த குந்தி தன் தோஷம் நீங்க நல்லூர் குளத்தில் நீராடுகிறாள். மகம் நட்சத்திரத்திற்குரிய கோயில் நல்லூர் என்று இக்குளத்தில் நீராடினால் கும்பகோணம் மகாமக குளத்தில் நீராடி பலன் கிடைக்கும் என்று புராணங்கள் கூறுகிறது. இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா இங்குள்ள கல்யாண சுந்தரேஸ்வரர் தினமும் ஐந்து தடவை நிறம் மாறுகிறார். தாமிர நிறம், இளஞ்சிவப்பு நிறம், தங்க நிறம், நவரத்தின பச்சை, இன்னொரு நிறமென்று கூற முடியாத தோற்றம். இப்படி ஐந்து வண்ணத்தில் காட்சி தருவதால் இவர் பஞ்சவர்ணேஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். இத்தலத்தில் தான் சிவபெருமான் நாவுக்கரசருக்கு பாத தரிசனம் தந்தார். அன்று முதல் இங்கு பெருமான் கோயிலைப் போலவே சடாரி வைக்கும் வழக்கம் ஏற்பட்டது. எட்டு கைகளுடன் கூடிய காளி இங்கு அருள்பாலிக்கிறாள். சோமஸ்கந்த மூர்த்தி. இக்கோயிலில் உள்ள சோமஸ்கந்த மூர்த்தி திருவாரூர் தியாகராஜருக்கு ஈடாக உள்ளது. மாசி மகத்தின் போது இவர் கோயிலுக்குள் உள்ள வருவார். மாடக்கோயிலின் படிகள் வழியாக இவர் இறங்குவதும் போது அடியார்கள் வெண்சாமரமும் விசிறியும் வீசுவார்கள். ஆனாலும் கூட பெருமாளின் முகத்தில் வியர்வை துளிகள் அரும்புவதை காணலாம். தலவிருட்சம். இக்கோயிலில் உள்ள வில்வம் மரத்தை அதிமரம் என்று அழைக்கின்றனர். முதன் முதலாக தோன்றிய வில்வம் இதுதான் என்று கூறுகின்றது. இந்த வில்வ இலைகளை இறைவனை அர்ச்சனை செய்ய நமக்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இத்தலத்தின் மேல்கோபுரம் வாயிலில் மேல்புறம் பலிபீட வடிவில் கணநாதர் வீற்றிருக்கிறார். இந்த வடிவத்தை இத்தலத்திலும் காசியிலும் மட்டுமே கணநாதர் வழிபடுகின்றனர். ஆண்டுக்கொரு முறை இரவில் நடக்கும் கணநாதர் பூஜை சிறப்பானது. அன்றைய தினம் இந்த ஊரில் பக்கத்து ஊரில் உள்ள மக்கள் தங்களது பசு ஒரு வேளை சுரக்கும் பாலை அப்படியே கொடுத்து இப்பூஜையில் கலந்து கொள்கின்றனர். இந்த பூஜையை பக்தர்கள் பார்க்க முடியாது. இத்தலத்தில் தான் அமர்நீதி நாயனார் சிவபெருமானை ஆட்கொண்டார். இத்தலத்தோட வரலாறு என்னென்னா, இமயமலையில் பார்வதியை சிவன் திருமணம் செய்யும் காட்சி காண உலகில் உள்ள உயிரினங்கள் திரண்டு நின்றன. அதனால் வடதிசை தாழ்ந்து தென்திசை உயர்ந்தும் உலகை சமப்படுத்த அகத்தியர் தென் திசைக்கு செல்லும்படி சிவபெருமான் ஆணையிட்டார். தனக்கு திருமணத்தை காணும் வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டதே என அகத்தியர் வருந்தினார். நான் உங்களுக்கு திருமண காட்சி அளிக்கிறேன் என்றார் சிவபெருமான். அதன்படி அகத்தியருக்கு இறைவன் இத்தலத்தில் திருமண காட்சி கா காட்டியருளினார். இதனைக் கண்டு மகிழ்ந்த அகத்தியர் இங்குள்ள சுந்தரலிங்கத்தின் வலதுபுறம் மற்றொரு லிங்கத்தை வைத்து பூஜித்த பேறு பெற்றார். அகத்தியர் தரிசித்த திருமணக்கோலம் மூர்த்தியையும் மூல லிங்கத்தின் பின்புறம் காணலாம்.
அன்னதானம்லாம் இல்லையாக்கா?
ஏலே பைத்தியக்கார.